ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு செய்தி சொன்னார்கள். லவ் அன்னக்கும் தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸகக்கும் கமா யர்ஸுகு த்தைர் தகுது ஹிமாசம் வ தரூஹு பிதானான்னு சொன்னாங்க. நீங்கள் எப்படி தவக்குல் வைக்க வேண்டுமோ அப்படி இறைவன் மீது தவக்குல் வைத்தார். எப்படி தவக்குல் வைக்க வேண்டும், ஹக்க தவக்குல். அதே போல தக்வாலே வருது ஹக்க துகாத்தி, எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி பயப்படுதல். எந்த மாதிரி தவக்குல் வைக்கணுமோ அப்படி நீங்கள் தவக்குல் வச்சீங்கன்னு சொன்னா லரஸகக்கும், உங்களுக்கு அல்லாஹு தஆலா ரிஸ்கை கொண்டு வந்து சேர்ப்பான். பறவைக்கு ரிஸ்க் கொடுக்கிற மாதிரி, பறவைக்கு ரிஸ்க் கொடுப்பது போல. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், எத்தனையோ உயிரினங்கள் தனது ரிஸ்கை தான் சுமந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது, அதுக்கு அல்லாஹ் தான் என்ன செய்யறான், ரிஸ்க் கொடுக்கிறான் அப்படின்றான். காட்டுல யானையும் வாழுது, பூனையும் வாழுது. யானையோட சாப்பாடு எவ்வளவு, பூனையோட சாப்பாடு எவ்வளவுன்னு பாருங்க. ரெண்டுக்கு ரிஸ்க் தான். யானை ஹார்ட் வெடிச்சு செத்திருக்கணும் யோசிச்சுன்னு சொன்னான். ஏன் நம்ம இப்படி எத்தனை யானை காட்டுல இருக்கிறோம், நம்ம ஆயிரம் பேரோட என்ன செய்ய வேண்டிய வாழ வேண்டிய, இதுல ஒரு பெரிய போராட்டம் என்னது அப்படி நினைச்சிருக்கேன். அப்படி நினைச்சதா எங்கேயாவது? இல்ல. காட்டுல வந்து வேட்டையாடுகின்ற பிராணிகள் வந்து ஆயிரம் இருக்குது, எல்லாம் சேர்ந்து மானை வேட்டையாடிச்சுன்னா மான் காணாம போய்க்கணும். இந்த மாதிரியான நிலைமை மிருகங்களுக்கு இல்லை, மிருகங்களுக்கு இல்லை. அதை ரசூலாங்க பறவையில் அழகா சொல்லி காட்டுறாங்க. லரஸகக்கும் கமா யர்சுகுத் தைர், உங்களுக்கு பறவைக்கு உணவளிப்பதை போல அல்லாஹ் என்ன செய்வான், உணவளிப்பான். காலையில வெறும் வயிற்றோட போகுது, வருகிற நேரத்தில் நிரம்பி திரும்பி வருது. பறவையில ரெண்டு விஷயம், கூட்டுல உட்கார்ந்து கண்டு எதையாவது பழம் முழுமண்டு அது நிக்கவும் இல்லை. இதுக்கு பேர் தவாக்குல். நமக்கு தான் காட்டுல தானே இருக்கிறோம், எங்கேயாவது மழை கீழே காத்தடிச்சு வந்து விழுமண்டா அது பிழை. எனவே பறவையோட தவக்குல் கூட்டை விட்டு வெளியே போகணும், கூட்டை விட்டு வெளியே போகணும். அதே நேரம் இன்றைக்கு நைட்டுக்கு சாப்பாடை கொண்டு வந்துட்டு நாளை காலையில என்ன ஆகுமோ, புயல் அடிச்சா மரம் எங்க போக போகுது, கூடு கட்டி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கட்டிக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் பறவை எங்கேயா நினைச்சிட்டு அதுவும் இல்லை. அழகா தூங்கி எழுப்பி காலையில ஃப்ரெஷ்ஷா மறுபடி போறது. இந்த மாதிரி அதாவது முயற்சியும் இருக்கணும், ஆனால் முயற்சியிலேயே நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது, இருக்கவும் கூடாது. ரெண்டு மாதிரியான இதான் பறவையில இருக்கிறது. நாளைக்கு கவலை என்ன செய்யாது, பறவைக்கு இருக்காது. இன்றைக்கு முயற்சியின்மையும் இருக்காது. ரெண்டு இருக்குது. அப்ப நமக்கு அல்லாஹு தாலா பறவை விட ஒரு நல்ல வாழ்க்கை தந்திக்கிறான். வெள்ளி சனியாவது லீவுல இருக்கிறோமே, அப்படித்தானே? அன்றைக்கு நம்ம முயற்சி இல்லாம ரிலாக்ஸ் ஆயின நமக்கு சேலரி போடுபடுது அதுக்கு வெள்ளி சனி சேர்த்து. ஆனா பறவைக்கு இல்லாத பதட்டம் இருக்கு நமக்கு, அப்படியா இல்லையா? கமா யர்சுகு த்தைர் தகுது ஹிமாசம் வ தருஹு பிதானா, வெறும் வயிற்றோட போய் நிரம்பி என்ன செய்யுது, அது திரும்பி வருது. அந்த மாதிரி நீங்க தவக்குல் வச்சீங்கன்னு சொன்னா, பறவை தவக்குலா வைக்குது. ஆனா தவக்குல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மாதிரி வச்சீங்கன்னு சொன்னால் பறவைக்கு கொடுப்பதை போல அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், கொண்டு வந்து சேர்ப்பான் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு செய்தியில சொன்னா, லா தஸ்தப்தி ரிஸ்க், நீங்கள் உங்களுடைய ரிஸ்கை வரல வரவில்லை வரவில்லை என்று சொல்ல வேண்டாம். நம்மளோட பிரச்சனை வரவில்லை வரவில்லை என்று வந்த பிறகு போயிருமோ போயிருமோ என்னது இப்படி நிக்கிறது. இந்த மாதிரி சொல்ல வேண்டாம், அப்படி சொல்ல வேண்டாம். ஃபஇன்னஹு லன் தமூத நஃப்சுன் தஸ்தக்மில ரிஸ்கஹு. எந்த ஒரு ஆத்மாவும் உங்களுக்கு எழுதப்பட்டதை முடிக்காம போவது இல்லை. இமிகிரேஷன்ல எக்ஸிட்டுக்கு முன்னால நின்று கண்டு நீங்க ஒரு என்ன முழு முயற்சி எடுத்துட்டீங்களா, உங்களுக்கு போக கிடைக்கலன்னா இங்க தண்ணியும் சோறும் இருக்குதுன்னு அர்த்தம். இங்க எங்க இங்க இருக்குதுன்னு அர்த்தம். முடிக்காம நீங்க போக மாட்டீங்க, முடிக்காம போக மாட்டீங்கன்னு அர்த்தம். அதான் நீங்க ரிட்டர்ன் வாரீங்க. கவலைப்படக்கூடாது. மோமின் திரும்பிட்டானா இன்னும் இங்க ரிசுக்கு முடியல போல, இது என்ன சந்தோஷமா திருப்பி வரணும். இவ்வளவு பொட்டி எல்லாம் போட்டவரோ திருப்பி அனுப்பிட்டானே கவலைப்பட, இவ்வளவுதான் உனக்கு இங்க இன்னைக்கு முடிக்காம நீ எக்ஸிட்டே போகலாம். எப்படி முடிக்காம எக்ஸிட் போகலாம், முடிஞ்சா நிக்கவும் இயலாது. இதுதான் அல்லாஹ்வுடைய விதி. எனவே இயன்ற அளவுக்கு கவலைகளை கவலைகள் இருக்கணும், குடும்ப பாசம் எல்லாம் வச்சுக்கலாம், அது தானா வந்தா போதும், நம்மளா ஏற்படுத்திக்கொள்ள கூடாது. அதை எடுத்து சித்துக்குல் அத்திபாதி அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது போட்டுட்டு நம்ம தொழுவோம் என்று சொன்னால், சுஜூது செய்வோம் என்று சொன்னால், வணங்குவோம் என்றால், குர்ஆன் ஓதுவோம் என்றால் குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி. நாளைக்கு நாலு பேருக்கு தைரியம் என்ன செய்வோம், கொடுப்போம். கடைசியா ஒன்றை சொல்லி முடிக்கிற, எத்தனை தந்தமார் குழந்தைக்கு நம்பிக்கை கொடுக்கிறோம். டேய் நான் பட்ட பாடு நீ படப்படாதன்னு சொல்றோம். விளங்கிட்டா? எவனுக்கு நம்பிக்கை இல்லை. சரியா? இவன் நல்லா இருக்கிறான், வாகனங்கள் இருக்கிறான், சல்லா இருக்கிறான், நான் பட்ட பாடு நீ படக்கூடாது, நான் பட்ட பெருசா பட்டிருப்பாரு நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு என்னது ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி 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 லைஃப்ல வந்து ஒரு கவலையான உணர்வை என்ன செய்யறான் நம்ம ஏற்படுத்துறோம். அதாவது காரணம் நம்மகிட்ட உள்ள நோய் அவனுக்கும் போகுது, நம்மகிட்ட உள்ள நோய் அவனுக்கும் போகுது. இதான் பெரிய உபதேசம்னு நம்ம என்ன செஞ்சு நினைச்சு நமக்கு யாராவது தந்திருப்பாங்க. அதை இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இல்லாமல் தவக்குல் என்ற அற்புதமான ஒரு முஃமினுடைய சிலா ஆயுதத்தை நம்ம ஏந்தினோம்டா வாழ்க்கை அழகாகும். அல்லாஹ் உலக உலகத்துல என்ன செய்வான், நல்ல ஒரு ரிலாக்ஸை தருவான். மறுமைக்கும் அமல் செய்தவர்களாக நாங்கள் மாறுவோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.